Hi machan Asif Aslam, அஸ்ஸலாமு அலைக்கும். உங்கள் மீது சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலைக்கட்டும். அதாவது இன்னொரு லைவ் அவசரமா வர வேணும். காரணம், நீங்க அவசரமா ஒரு போஸ்ட் ஒன்று போட்டுக்கிறீங்க. அந்த கெப்ல அந்த போஸ்ட்ல என்ன சொல்லிக்கிறாங்கன்னு பாருங்களேன். மாஷா அல்லாஹ். அதாவது போன வருஷம் எங்களுடைய ஹஜ்ஜு பெருநாள்னு நினைக்கிறேன், ஹஜ்ஜு பெருநாளோ நோம்பு பெருநாளோ எடுத்த ஒரு போட்டோ ஒன்று போட்டு இவர் இவர் சொல்லிக்கிறத மக்களாகி உங்களோட பகிர்ந்து கொள்ற முதலாவது பாருங்க, எவ்வளோ ஒரு முட்டாள்தனமான ஒரு மோடேன் இது. வெளிநாட்டுல வாழ்ந்து கொண்டு முகப்பொத்தகத்தில் வீராப்பு காட்டாதே, உன்னால் முடியுமாக இருந்தால் என்ன வேண்டுமென்றாலும் இலங்கை சட்டத்துக்கு கீழே செய்து பா காட்டு பார்ப்போம், அப்படி இல்லை என்றால் சொந்த நாட்டுக்கு வந்து செய்து காட்டு பார்ப்போம். அடே, சொந்த நாடு எதுடா எனக்கு? மூணு நாடு. ஜெர்மனும் என் சொந்த நாடு, ஐக்கிய ராஜ்யம் யூகேயும் சொந்த நாடு, இலங்கையும் சொந்த நாடு. இலங்கையில கிட்டத்தட்ட பதினெட்டு வயசு வரைக்கும் இருந்தேன், ஜெர்மன்ல முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் இருந்தேன். இப்ப ஐக்கிய ராஜ்யத்துல நாற்பத்தஞ்சு வயசோட தில்லா கட்ஸா ஒன்ன மாதிரி கள்ளநோலை எதிர்த்து கொண்டு அல்லாவுக்காக ரசூலுக்காக எங்களுடைய மார்க்கத்தை கொச்சப்படுத்தி கொண்டு எங்களுடைய இஸ்லாமிய கோட்பாட்டுகளை வச்சு களவண்டு தின்ற ஒன்ன மாதிரி கள்ள நூலுக்கு எதிராக பேசி கொண்டிருக்கிறேன். கட்ஸா சிங்கமா சீரிப்பாஞ்சி பாரு. அப்ப நீ ஒரு மோடு என்ன என்னன்னு சொல்றா என்னன்னு சொன்னா, சொந்த நாட்டில் இல்லாமல் வெளிநாட்டில் இருந்து கொண்டு எந்த ஒன்றையும் வெட்டி பேச்சாக பேசி லாபம் காணப்போவதில்லை. நீ எல்லாம் லாபத்துக்கு செஞ்சு பழகினேன்டா, உன எல்லாத்துலயுமே லாபம் பார்த்து பழகினவன். அதாவது அல்லா ரசூலுக்காக எது செய்யறது லாபம் பார்க்கறது இல்லை. இப்ப நாங்க பேசுற பேச்சு உனக்கு வெட்டி பேச்சு, ஆனா அதுதான் உனக்கு ஆப்பாக வந்து முடிய போகுது. ஏன்னா மக்கள் இடத்துல உன்னை வண்டவாளத்தை கொண்டு போய் சேர்த்துட்டோம். உன்னை வாயால தான் உனக்கு சாவு. தவளைக்கு தன் வாயால் தவளை தன் வாயால கெடுன்ற மாதிரி நீ கெட்டுட்டாய். இப்ப நீ சூஸ்தி அடிச்சு அது கொஞ்சம் இறங்கி வரும்போது வந்து லைவ் ஒன்று போட்டாய். அதுக்கப்புறம் சூஸ்தி நல்லா தெரிஞ்சதுக்கு அப்புறம் நீ அழிச்சிட்டாய். வளமையான ஒன்று பாணி தான். ஆனா ஒரே ஒரு கவலை, அதாவது நீ இப்ப பேசுகிறாய் பாரு, கடைசிக்கு சொல்லிக்கிறாய், நான் உன்னோடு விளையாட நான் உன்னோடு விளையாட போவதில்லை. அதாவது நீ என்னோடு மானத்தோடு விளையாடு, நீ நான் என்னடா உன்னோட மானத்தோட விளையாடுற, நீ தானே நான் உன்னோட மானத்தையே வாங்கி கொள்றாய். அதாவது சின்ன பிள்ளைகளை காட்டி மதரசால அனாதையில பிள்ளைகளை காட்டி சதக்காவை நீ அல்லா ரசூலுக்காக செஞ்சிருப்பாயின்னு பார்த்தா அதை உண்ட வாயாலே நாங்க வாழைப்பழத்துல ஊசி ஏத்தி அதை கொண்டு வந்துட்டோம், மக்களுக்கு கொண்டு வந்து சேர்த்துட்டோம். நீ ஒத்துக்கொண்டாய். நீ வந்து ஆஸ்திரேலியால இருந்து நாளைக்கு நாளன்னைக்கு பிரியாணி சிக்கன் பிரியாணி தின்ன கொடுக்கறத முதற்கொண்டு நீ எல்லாத்துலயுமே கொமிஸ்காரன்றதை நீ உன்ன வாயாலே ஒத்துக்கொண்டாய். இனிப்புறம் உனக்கு வக்காலத்து வாங்கி யாரு வாரான்றதையும் பார்ப்போம். அப்ப நீ வந்து வெக்கம் இல்லாம சொல்றாய், ஓன மானத்தோட நாங்க விளையாடணும். எத்தனை தாய்மார்களோட மானத்தை நீ வாங்கினாய், எத்தனை ஏழை அநாத பிள்ளைகளுடைய மானத்தை நீ வாங்கினாய். எத்தனை பெண்மணிகளுக்கு உதவி செய்யற என்ற பேர்ல அவர்களை மிரட்டி அவர்களுக்கு விபச்சார பட்டம் கூட சூட்டினாய். சும்மா ஜோக் பண்ணாம இந்த விளையாடாது. மானத்தை விளையாடுறது நாங்க யாருடைய மானத்தோட நாங்க விளையாடல, மற்ற மக்களுடைய மானத்தில் விளையாடக்கூடிய ஒன்ன போற கயவர்களை தான் மக்களுக்கு அடையாளம் காட்டினோம். சரி, இப்ப என்னத்துக்கு இப்ப இந்த ஒரு மக்களோடு இருந்து எடுத்த போட்டோவை போட்டு இந்த போட்டோவில் இருக்கக்கூடிய எல்லாரும் இப்போ இன்னும் ஓட விட்டு அடிக்க போறாங்க. அதுல பலர் வந்து கொழும்புல இருக்கக்கூடியவங்க இருக்கிறாங்க. ஏண்டா நீ சூனியம் வச்சுக்கொள்ற, உனக்கு போதாதா? போதாத குறைக்கு பாருங்க மக்களே, அந்த அந்த போஸ்ட்ல ஒரு பொன்ஸ்தனமா ஒரு கொமெண்ட் கூட போடல எங்களுக்கு. ஏன்னா இந்த பூச்சாண்டி வேலையை செஞ்சு கொண்டிருக்கிறாய்? உன்னை பொண்ணத்தனமான பதிவுகளை போடாது. தைரியமா ஆம்பளையா கொமெண்ட் ஆன் பண்ணி பேசு, பிளாக் பண்ணாதே. உன்னை எதிர்க்கக்கூடிய வரங்களை வாயை திறந்து பேசு, பதில் கொடு. நீ பேசியதுக்கு தானே பேசுறோம். நாங்க என்ன புதுசா வந்து உன்னை நடிச்சு உன்ன மாதிரி நாடகம் ஆடி தலப்பா ஜுப்பா போட்டு வந்து ஊரை ஏமாத்தி உலகத்தை ஏமாத்தியா வீடியோ போடுறோம் இல்லையா? ஆசிப் அஸ்லம், நீ பேசின அதே தூசணத்தை போட்டு காட்டுறோம், நீ ஏசின அதே வார்த்தைகளை போட்டு காட்டுறோம், நீ யார் யாரெல்லாம் இப்படி இப்படி எல்லாம் ஏசுறியோ அதைத்தானே போட்டு காட்டுறோம். அப்ப நாங்க செய்யறது என்ன? ரீ ரெக்கார்டிங் தானே பண்றோம். உண்மையான நடிப்பு நாடகம் எல்லாம் நீ தானே ஹீரோ, உன்னை வச்சு தானே இந்த படமே நடக்குது. அப்ப நீ நீ ஒன்று உன்னோட படங்கள் வெளிவரக்கூடாதுன்னு சொன்னா சரி ஆசிப் அஸ்லம், உன்னை நடிப்பு துறையில இருந்து நீ ஒதுங்கணும். உனக்கு வேணா நாங்க ஒரு செவிலியர் சிவாஜி விருது ஒன்று தாரோம், இல்லாட்டி பத்மபூஷன் விருது தாரோம், இல்லாட்டி புண்ணாக்கு விருது சரி தாரோம் உனக்கு. இந்த நடிப்பு துறையில இருந்து நீ ஒதுங்கு, உனக்கு சிலை வேற வைக்கிறோம். ரவுல துலமால உனக்கு பெரிய சிலை ஒன்று வச்சு உன்ட ஃபேவெல்ல நாங்க கொண்டாடுவோம். அப்ப இனிமேல் நாங்க வீடியோ போட மாட்டோம். உன்ன மாதிரி கள்ளை நூல் இருக்கும் வரைக்கும், மக்களை ஏமாத்தி நடிச்சு கொண்டு வாழும் வரைக்கும் நாங்களும் வீடியோ போட்டதை நிப்பாட்ட மாட்டோம் ஆசிப் அஸ்லம். நீ அதுக்கு எங்கட உமாவை இழுத்து பார்த்தாய், சகோதரிகள் இழுத்து பார்த்தாய். என்னுடைய பொண்டாட்டியை பத்தி உனக்கு என்னடா தெரியும்? பொண்டாட்டியை பத்தி கூட இட்டு இட்டு கட்டினாய், புள்ளைக்கு இட்டு கட்டி பேசினாய். எல்லாம் ஆதாரம்டா, இதெல்லாம் ஆதாரம். நீ சோசியல் மீடியால வந்து பேசக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் அது ஆதாரம், அது உனக்கு தான் சேதாரம். இதை விளங்கிக்கோ சரியா? புத்தி இருந்தா பொழைச்சிக்கோ. இனிமேல் இந்த மாதிரி நீ நினைக்காதே. இப்படி சீண்டினா தூசணம் பேசினா எல்லாரும் பொறுத்து பொறுமையா உனக்கு பயந்து போயிருவாங்கன்னு நினைக்காதே. அதையே உனக்கு எதிரான ஆதாரமாக ஆயுதமாக பயன்படுத்தி உன்னை இல்லாமல் அழிப்போம் நாங்க. எனவே திருந்தி வாழப்பாரு. முடிஞ்சா ஏன்னா நீ உனக்கு இன்னைக்கு புது பேர் ஒன்று வைக்கணும். இவ்வளவு காலமா Ice Lebba ஐஸ் பாவானில் அழைக்கப்பட்ட ஆசிஃப் அஸ்லம் இன்று முதல் ஓசி அஸ்லம் என்று அழைக்கப்படுகிறார். ஓசிலேயே திண்டு, ஓசிலேயே வாழ்ந்து, ஓசிலேயே வகுத்த வளர்த்து கொண்டிருக்கும் ஆசிஃப் அஸ்லத்துக்கு ஓசி அஸ்லம் என்று ஓசி அஸ்லம் என்று பெயர் சூட்டப்படுகின்றது. இந்த நாளை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். இனிமேல் அவருக்கு வீடியோவில் கொமெண்ட் போடக்கூடியவர்கள் ஓசி அஸ்லம் ஓசி அஸ்லம் என்று அன்பாக அழைத்துக் கொள்ளுங்கள். சரியா ஆசிஃப் அஸ்லம், சந்தோஷமா? சரி, இப்ப சூஸ்தி அடிச்சு அது தெளிஞ்சதுக்கு பிறகு இன்னொரு வீடியோ ஒன்று போட்டாய், அதை கூட அழிக்காம வச்சிரு. ஏன்னா அதுல நாங்க கொஞ்சம் விஷயங்களை பார்த்துட்டு நாளைக்கு உனக்கு ஒரு கவுண்டர் ஒன்று தரைக்குது, அழிக்க கூடாது சரியா? இந்த மற்றது நாங்க கலாய்ச்சி உங்களோட காரி துப்பும் வரைக்கும் அந்த வீடியோக்களை அழிக்கப்படாது, அப்படியே வச்சுக்கொள்ளணும். அதே மாதிரி இந்த அந்த லைவ் அழிச்சிட்டா மக்கள் எல்லாம் ஏமாத்திரலும், இன்னொரு லைவ் போட்டு ஏமாத்திரலும், அதெல்லாம் இனிப்புறம் பருப்பு வேகாது. விளங்கிச்சா? வேகாத அளவுக்கு உங்களுக்கு நாங்கள் மருந்து தந்துட்டோம். இனிமேல் நீங்க திருந்தினா தான் உண்டு. பேசாம ஒரு ஒரு தொழிலை செய். விளங்கிச்சா? முடிஞ்சா நீ இப்ப சேலஞ்ச் பண்ணி சொல்லிக்கிற தானே, முடிஞ்சா வந்து நாட்டுக்கு வந்து செய்து, ஏன்னா எந்த நாட்டுக்கு வரான்னு எனக்கு விளங்குது இல்லை. நான் இருக்கக்கூடிய தாய் நாட்டுக்கு நான் வாரது போறது தான். நீ சொல்றதுக்கெல்லாம் உன்ன மாதிரி பிச்சைக்கார கேரா பிளாட்ஃபார்ம்ல இருக்கக்கூடியவன் சொல்றதுக்காக எல்லாம் வர இயலாது. ஆசிஃப் அஸ்லம் மூணு நாலு லட்சம் ரூபா செலவாகும். அதுக்கு வேணாண்டா ஒரு பத்தாயிரம் ரூபா அனுப்புறேன், நீ அதுல உன்னோட பொண்டாட்டியோட போயிட்டு சந்தோஷமா தின்னு குடிச்சிட்டு இந்த களவன்ற தொழிலை விடு. விளைஞ்சா? உனக்கு தின்ன குடிக்கலன்னு சொன்னா எங்களை மாதிரி சகோதரர்கள் செல்லு ஒரு தொழில் ஒன்று அமைச்சு தர சொல்லி நாங்கள் அதை அமைச்சு தாரோம், உனக்கு அதை எங்களால செஞ்சு தரையிலும். ரைட்? ஆனா இந்த களவாண்டு தின்ற பொழப்ப இதோட உற்று. இந்த புள்ளைகளை காட்டி, மதரசாவை காட்டி, ஸ்கூலை காட்டி, ஏன் உனக்கு அதை செய்யறதுக்கு முதலாவது ஓண்ட பொண்டாட்டி ஓண்ட புள்ளையுடைய தேவையை நீ உன்னுடைய சுயமான உழைப்பால, எப்படி சுயமான உழைப்பால ஃபுல்ஃபில் பண்ணக்கூடியவனா. ஃபுல்ஃபில்னு சொன்னா நீ அடிக்கிற சூஸ்திட பேர் இல்ல. ஃபுல்ஃபில்னா அதோட தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய நிலைமையில நீ இருந்தாதான் அடுத்தவனுக்கு உதவுற கட்டத்துக்கு நீ போகணும். அடுத்தவனுக்கு உதவுறதுக்கு எப்படி செய்யணும்? நீ முதலாவது ஒரு ஒரு ரூபா கொடுத்து ஆரம்பிக்கணும். அதுக்கப்புறம் நீங்களும் ரெண்டு ரூபா கொடுங்கன்னு சொல்லணும். இதுதான் முறை. இதை செய்யாம அதுல வார ஒரு ரூபா ரெண்டு ரூபா நீ அடிக்க நினைச்சாயின்னா அந்த பாவம் உன்னை சும்மா விடாது. அது என்னண்டா, யாரோ எவரோ ஒரு நீயத்துல கஷ்டப்பட்டு உழைச்ச காசுகளை அனுப்புறாங்க ஏழை பாழைகளுக்கு உதவ. கோலோடு வருது, எனக்கு ஆன்சர் பண்ணிக்கொள்ளல. ஓகே பிரதர்ஸ், இன்ஷால்லா இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். எனவே மறந்துடாதீங்க பேரை, ஆசிஃப் அஸ்லம் இனி பேர் அழைக்க வேணாம். அவர் ஆசிஃப் அஸ்லம் யாரும் கூப்பிடுவானும், அவரை ஓசி அஸ்லம்னு கூப்பிடுங்க இன்ஷால்லா. அதுதான் அவருக்கு பொருத்தமான பேர். சரிங்கண்ணா? சொந்த நாட்டில் இல்லாலும் வெளிநாட்டுல வந்து சரி பாரு, நாங்க பிச்சை வாங்காம நாங்க கஷ்டப்பட்டு உழைச்சி இந்த மூணு காருக்கும் இன்சூரன்ஸ் கட்டி, இது என்ன கார், இது சின்ன மகன் கார், இன்னும் படிக்கிறான், அவனை என் சொந்த செலவுல தான் படிக்க வைக்கிறேன், அவனுக்கும் கார் வாங்கிக்கிறேன், என்ன வேலைக்கு வேற யார் கார் வச்சுக்கிறேன். இதெல்லாம் ஹார்ட் ஒர்க்கால தான் பாசிபிள். யார்ட்டையும் கையேந்தல்ல.
ஏழைகளுக்கு நாங்களும் உதவி செய்கிறோம், மதரசா மாணவர்களுக்கு நாங்களும் உதவி செய்கிறோம். இதுதான் எடுத்துக்காட்டு, உத உதவி செய்யக்கூடியவர்களுக்கான எடுத்துக்காட்டு. முடிஞ்சா உன பொண்டாட்டிக்கு ஒரு நாள் சம்பாரிச்சு, வேர்வை சிந்தி சம்பாரிச்சு ஒரு வாய் சோத்தை போட்டு ஒரு லைவ் ஒன்று வந்து காட்டு. நீ அப்பா ஆம்புலன்னு நாங்க ஒத்துக்கொள்றோம். சரி, சலாம் அலைக்கும்.